ஸ்வஸ்திக் சொல்லும் ரகசியம். ஸ்வஸ்திக் என்றால் தடையற்ற நல்வாழ்வு என்பது பொருள். ஸ்வஸ்திக் வடிவமைப்பு. இந்த ஸ்வஸ்திக் வடிவமைப்பானது மேலிருந்து கீழாகவும் இடமிருந்து வலமாகவும் ஒன்றுக்கொன்று குறுக்கே செல்லும் கோடுகளே ஸ்வஸ்திக் சின்னம். ஸ்வஸ்திக் சின்னத்தின் சிறப்பு. வீட்டு நிலைகளில் இதனை மஞ்சள், குங்குமம் கொண்டு வரைவார்கள். ஸ்வஸ்திக் என்றால் தடையற்ற நல்வாழ்வு என்பது பொருள். வெற்றியை தேடி தருவது ஸ்வஸ்திக் சின்னமாகும். ஸ்வஸ்திக் என்பதற்கு பொருள். ஸ்வஸ்திக் அடையாளம் என்பது நாசி ஜெர்மனியின் அதிர்ஷ்ட அடையாளமாக இருந்து வருகிறது. இது நலனின் சின்னமாக இருக்கிறது. இதனுடைய பெயர் சமஸ்கிருத மொழியிலிருந்து சூட்டப்பட்டுள்ளது. இதில் சூ என்பதற்கு நல்லது என்றும் அஸ்தி என்பதற்கு நல்வாழ்வு என்பதும் பொருளாக உள்ளது. ஸ்வஸ்திக் கோலம் எதனால் போடப்படுகிறது? ஸ்வஸ்திக் சின்னத்தில் இருக்கக்கூடிய 8 கோடுகள் 8 சின்னத்தினை குறிக்கிறது. ஸ்வஸ்திக் சின்னத்தில் நடுவில் இருக்கக்கூடிய புள்ளி நம் ஆத்மாவினை குறிக்கிறது. வீட்டில் உள்ளவரின் ஆத்மா அனைத்து திசைகளிலும் உள்ள தெய்வங்களை நோக்கி பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கட்டும் என்பதற்காகவே ஸ்வஸ்திக் கோலம் போடப்படுகிறது. 4 வேதமங்கள் ரிக், யஜுர், சாம, அதர்வண. 4 திசைகள் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. 4 யுகங்கள் சத்திய, திரேதா, துலாபார, கலியுகம். 4 ஜாதிகள் பிராமண, க்ஷத்ரிய, வைஷ்ய, சூத்திர. 4 யோகம் ஞான, பக்தி, கர்ம, ராஜ. 4 மூலங்கள் ஆகாயம், வாயு, நீர், நிலம். 4 வாழ்க்கை பருவங்கள் குழந்தை, பிரம்மச்சரியம், கிரஹஸ்தர், சந்நியாசி.